Hey all, welcome to Riya Talks. நீங்கள் எல்லாம் கர்மாவை நம்புறீங்களா? அப்படின்னா இந்த கதையும் கர்மாவை பற்றின ரிலேட்டட் தான். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். சரி, என்ன ஸ்டோரின்னு பார்க்கலாமா? ஒரு ஏழை நாய் ஒன்றை வளர்த்துக்கிட்டு வராரு. பலருக்கும் ஏனோ அதை பிடிக்கல. கல்லால் அடித்து கஷ்டப்படுத்துகிறாங்க அந்த நாயை. அவருக்கு மட்டும் ஏனோ அது மேலே ஒரு பாசம். ஒரு முறை அந்த வழியே தேரில் வந்த அந்த நாட்டோட தளபதி நாயை தேரில் ஏற்றி சாவடிச்சிடுறாரு. ஏழைக்கு மனசு தாங்கவே இல்லை, கதறிட்டாரு. அந்த வழியே வந்த சன்னியாசி ஒருவர், எதுக்கு அழுவுற, எல்லாம் கர்மாவோட படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்ல அந்த ஏழைக்கு கோபம் வந்துடுச்சு. என்ன நியாயம் இது? பிறந்தது முதல்ல எல்லார்கிட்டையும் அடி வாங்கி கஷ்டப்பட்டு கடைசியில் துடி துடிச்சு இறந்து போகுது, இதுக்கு எதுக்கு அதுக்கு ஒரு பிறப்பு அப்படின்னு சொல்ல சன்னியாசி வந்து அதுக்கு பதிலே சொல்ல. நாட்கள் போச்சு. ஒரு முறை இளவரசி நகர்வலம் வந்தா. அவள் ரொம்ப மோசம், மக்களை துன்புறுத்தி சந்தோஷப்படுவான், யாரையும் மதிக்க மாட்டான். ஏ இந்த ஏழையோட வீட்டு வாசலில் வரும்போது மட்டும் ரதம் வந்து நிற்குது, அவங்களுக்கு வந்து குலுங்குது, அவங்க வந்து குடித்து கொண்டிருந்த பானம் வந்து சிதறுது. உடனே ரதத்தை ஓட்டி வந்த தளபதி காலால் எட்டி உதைக்கிறாங்க அவங்க. அதாவது அந்த தேர் குலுங்குனதுனால அதை ஓட்டி வந்த தளபதியை இந்த இளவரசி என்ன பண்ணுறாங்கன்னா எட்டி உதைக்கிறாங்க. அவர் தடுமாறி அந்த நாயை கொன்ன அதே இடத்துல கீழே விழ ஒரு கல் நெத்தியில் பட்டு அங்கேயே இறந்து போகிறாரு. உடனே இளவரசி அவன் உன்னோட உடலை தூக்கி வீசுங்க அப்படின்னு திமிரா சொல்லிட்டு போகிறாங்க. அதே சன்னியாசி ஏழைக்கிட்ட வந்து இப்போ உனக்கு திருப்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் புரியாமல் வந்து பார்க்குறாரு. உன்னோட நாயோட அடுத்த பிறவி தான் இந்த இளவரசி. முன் ஜென்மத்தில் அவங்க செய்த பாவத்திற்கு நாயாக பிறந்து கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி அவளை துன்புறுத்தி இந்த மக்களையே துன்புறுத்தி அவளை துன்புறுத்தின இந்த மக்களையே இப்போ இளவரசியாக பிறந்து துன்புறுத்துறாங்க. அதே மாதிரி அவங்கள கொன்ன தளபதியையும் வந்து இந்த இளவரசி வந்து பழி வாங்குறாங்க. சரி சாமி, அப்படின்னா இந்த பிறவியில் அவளால் சில நல்லவர்களும் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு கேட்குறாரு அந்த ஏழை. அதுக்கு அவர் சொல்கிறாரு, வெறும் புண்ணியம் மட்டும் செஞ்சால் அவள் அடுத்த பிறவி எடுக்க வேணாமா அப்படின்னு அவர் சொல்லிட்டு போகிறாரு. அப்படி ஏன் கடவுள் பாவம் செய்ய வைத்து அடுத்த பிறவி கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஏழை கேட்குறாரு. பாவம் கழிஞ்சதும் முக்தி கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனுக்கு மட்டும் ஆறாவது அறிவை கொடுத்துருக்காங்க. புண்ணியத்தை பலனை அனுபவிக்கும் போது நம்ம ஆடாமல் யாரையும் அதிகாரத்தையும் கொண்டு ஹிம்சிக்காமல் சிந்திச்சு நல்ல முறையில் நடப்பவர்களை அவன் திருப்பி இந்த பூமிக்கு அனுப்புறது கிடையாது, அவன்கிட்டயே வச்சுப்பான். எனக்கு மட்டும் ஏன் அவன் நாயாக பிறந்த போது அவகிட்ட பாசம் இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சன்னியாசி சிரித்தபடி சொல்கிறாரு, அவன் முதல் பிறவியில் ஊரை கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்தது அவள் மகனான பிறந்த உனக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. Thanks for வாட்சிங். பாய்.